பிளாக் தண்டர் ஆசியாவின் number one theme park.
Kamarajar வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் முத முத வந்து தமிழ்நாடு முதலமைச்சரே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க அப்போ தான் முத முதல் தேர்தலே போட போகிறாங்க.
ரெண்டு பேர் போட்டி போட்டாங்கன்னா, மூணு பேர் போட்டி போட்டாங்கன்னா
சென்னை மாகாணத்தில் நடந்த முதல் தேர்தலையே யாருக்கும் பெரும்பான்மையே கிடையாது.
கிடைக்கல. அவர் கல்வி கண்ணை திறப்பதற்கு பெரிய.
ம். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கால நிகழ்ச்சியில் காலப்பெட்டகம் நிகழ்ச்சியில் பேசுவதற்காக நம்மிடம் பேராசிரியர் நிறுதி சார் வந்திருக்காரு. வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் எப்படி இருந்துச்சு சார்? அது அது எப்போ நடந்துச்சு? எவ்வளோ பேர் அதில் வந்து போட்டிட்டாங்க சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நீங்கள்.
இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை பெற்றது.
சரிங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா வந்து குடியரசு என்று அறிவிக்கப்பட்டது.
சரிங்க சார்.
அதற்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுடைய இறுதியில இந்தியா முழுக்க மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது.
ம். சரிங்க சார்.
தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்துச்சு.
ஓ.
இதுக்கு மட்டும் நடந்தது.
ம்.
இப்ப அது வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். இப்போ கா ம்.
அது வந்து சென்னை மாகாணம் என்று சொல்லப்படக்கூடிய சென்னை ராஜதானிக்கான தேர்தல் நடைபெற்றது.
ம். ஓஹோ ஓ. ம்.
அது ஏன் ராஜதானிக்கான தேர்தல் நடைபெற்றது அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல வந்து அப்ப நூத்தி தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள் இருந்தது. ஆந்திர பிரதேசத்துல நூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள், கர்நாடகத்திற்கு பதினோரு சட்டமன்ற தொகுதிகள், கேரளாவிற்கு இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள்.
சரிங்க சார்.
இவையெல்லாம் இணைந்ததுன்னா சென்னை ராஜதானி என்று சொல்லக்கூடிய சென்னை மாகாணம்.
ம். ம்.
அதாவது மைசூர் தனியா இருந்தது, சில பகுதிகளை இணைச்சாங்க ஆந்திராவினுடைய சில பகுதிகளையும்.
ம். நினச்சேன். ஓ சரிங்க சார். சரி.
அப்ப கர்நாடகம் கிடையாது, மைசூர் மாநிலம்.
ம். சரிங்க.
மைசூர் மாநிலத்திலிருந்து கொஞ்சமும், கேரளாவிலிருந்து மலபார் பகுதி.
ம். அப்போ தமிழ்நாட்டுக்காரங்க அப்போ தான் முதல் முதல் தேர்தலே போட போகிறாங்க.
ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்திருக்குது என்று சொன்னாலும் கூட சென்னை மாகாண தேர்தல் தானே தவிர தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரலாறுன்னு சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்.
ம். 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 சொல்ல முடியாது. ம்.
ஆனா வந்து சென்னை ராஜதானிக்கான தேர்தல் நடைபெற்றது.
ம். ஆ சரிங்க சார்.
இப்போ இந்த சென்னை ராஜதானிக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பேர்.
ஓ இந்த ஏரியா முழுக்க.
ஆமா, ஏரியா முழுக்க.
ம். சரிங்க சார்.
இந்த தேர்தலுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, இருபத்தி ஓரு வயது நிரம்பியவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையோடு இந்த தேர்தல் நடைபெற்றது.
ம். ம். ஓ சரிங்க சார். இப்போ பதினெட்டு வயசு இருக்குது.
ஆமா, இருபத்தி ஒண்ணு ஓட்டே போட முடியும்.
அப்போ இருபத்தொன்று இருந்தால் தான் ஓட்டே போட முடியும். ஓ சரிங்க சார்.
இதுல இன்னொரு செய்தி பாத்தீங்கன்னா, இந்த சென்னை ராஜதானிக்கு வந்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் முன்னூத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலிருந்து இந்த முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பேரை தேர்ந்தெடுப்பாங்க
ம். ம். அது என்ன சார் அது? இப்போ கம்மியான தொகுதி சொல்கிறீங்க, ஆனால் ஆட்கள் நிறையா சொல்கிறீங்களே சார்.
சட்டமன்ற தொகுதி. ஆஹ் இதுக்கு பேர் தான் வந்து இரட்டை வாக்குரிமை தொகுதி அப்படின்னு பேரு.
இப்போ பப்ளிக் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஓட்டு போடணுமா சார்?
ஆமா, எல்லா தொகுதியிலும் இல்லை.
ஆ.
அதாவது எங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஒரு ஐ அறுபது விழுக்காட்டுக்கு மேல இருக்கிறாங்களோ அந்த தொகுதியில இனங்காணுவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இனங்கண்டு அங்க வந்து பொது தொகுதிக்கும் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதே தொகுதியில ரிசர்வ் கேண்டிடேட் என்று சொல்லக்கூடிய பட்டியலினம் சார்ந்தவங்களுக்கு கொடுப்பாங்க.
அப்போ பட்டியலின தொகுதி பிரிக்கல அப்ப.
பிரிக்கல.
ஓ, பிரிக்காதப்பதான் இந்த இந்த மாதிரி ஒரு சூழல் ஃபர்ஸ்ட் டைம் வருது.
ஆமா ஆமா, அது இரட்டை வாக்குரிமை தொகுதின்னு சொல்லுவாங்க.
ஆ, சரிங்க சார். ம் ம்
அப்ப பட்டியலினத்தவருக்கு வந்து மொத்தம் அறுபத்தி ஆறு தொகுதிகள் ஒதுக்குறாங்க. அதுல வந்து அறுபத்தி இரண்டு தொகுதிகள் வந்து பட்டியல் இனத்தவருக்கு, நான்கு தொகுதிகள் வந்து மலைவாழ் மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது.
ம் ம் சரிங்க சார்.
இங்க இந்த அறுபத்தி ஆறு தொகுதியில இருந்தா ரெண்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில வந்து அங்க பொது தொகுதிக்கான ஒரு வேட்பாளர் போடுவாரு.
ம் ம்
அதே போல வந்து எஸ்சிக்கான ஒரு ஒருத்தர் போட்டி போடுவாங்க.
ஒரு சரிங்க சார்.
மொத்தம் ரெண்டு பேர் போட்டி போட்டாங்கன்னா அந்த போஸ்ட், மூணு பேர் போட்டி போட்டாங்கன்னா அந்த வாக்கெடுப்பு நடக்கும்.
ம்
அதுல யார் வந்து ரெண்டு ரெண்டு பேர் அதிகம் பெறுகிறாங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
ம் சரிங்க சார்.
அதுல ஒண்ணு வந்து பொது தொகுதியில போட்டி போட்டவர் அதிக வாக்கு எடுத்துட்டாங்கன்னா அவர் வந்துருவாரு, ஜெயிச்சிருவாரு.
சார்
எஸ்சியில வந்து இந்த ரெண்டு பேர் எஸ்சி போட்டி போடுறாங்கன்னா அவங்க யார் வந்து அதிக வாக்கு அவங்க தான் தேர்வு செய்யப்படுவாங்க.
சரிங்க சார்.
சமயத்துல பொது தொகுதிக்கான வேட்பாளரை விட எஸ்சி தொகுதியை சேர்ந்த ரெண்டு பேருமே அதிக வாக்கு வாங்கிட்டாங்க, முதல் இரண்டு அதிகமான வாக்கு வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே எஸ்சி ஆயிடுவாங்க.
ம் ம் ம்
இந்த வாக்குப்பதிவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஜனவரி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒன்பது கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற்றிருக்குது.
ம் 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 சரிங்க சார்.
இங்க வந்து எந்தெந்த கட்சிகள் போட்டி போட்டது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அந்த கட்சிகள் எங்க இருக்குதுன்னு நமக்கு தெரியல.
ம் தெரியாது.
சில கட்சிகள் மறைஞ்சிருக்குது.
ம் ம்
இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம் குறைஞ்ச ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ம்
அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டி போட்டிருக்குது, கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி, அப்புறம் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி, கிருஷிகார் லோக் கட்சி, பொது உடைமை கட்சி, காமன்வெல்த் கட்சி, சென்னை மாநில முஸ்லீம் லீக், ஃபார்வர்ட் பிளாக் மார்க்சிஸ்ட் குழு, தாழ்த்தப்பட்டோர் கூட்டமைப்பு, நீதி கட்சி கட்சிகள் போட்டி போட்டிருக்கிறாங்க.
சரிங்க சார். ம் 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 சரிங்க சார்.
அப்புறம் நிறைய சுயேட்சை வேட்பாளர்களும் போட்டி போட்டிருக்கிறாங்க.
இப்போ தி திமுக அதில் போட்டி போடலையா சார் அதில்?
அதற்கு திமுக போட்டி போடல.
ஓஹோ, சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா அவங்க நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குனாங்க, அவங்க போட்டி போடல.
ஆமாம், அப்போ ஒரு ரெண்டு வருஷம்னால அந்த கேப்பில் போட போட்டி.
ஆமா, போட்டி போடாம அவங்க என்ன பண்றாங்க, சில பொது உடைமை இயக்கம் சார்ந்தவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் ஆதரிக்கிறாங்க.
ம் கம்யூனிஸ்ட் சம்மந்தமான ஆட்களா சார்?
ஆமா, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை ஆதரிக்கிறாங்க.
ம் சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
அதை வச்சு அவங்களுக்கெல்லாம் பிரச்சாரம்லாம் செய்யறாங்க. அந்த தேர்தலில் திமுக போட்டியிடல.
ம் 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 ம்
அப்புறம் வாக்கு எண்ணிக்கையில வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடங்களை வெற்றி பெறுது.
ஓ, சரிங்க சார்.
இது வந்து அறுதி பெரும்பான்மை பெறணும் அப்படின்னா முன்னூத்தி எழுபத்தி ஐந்துக்கு நூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள் வாங்கணும்.
அப்போ வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை அப்போ. ஆ, ஓ, சரிங்க சார்.
இல்ல, காங்கிரஸ் கிடைக்கல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அறுபத்தி ரெண்டு தொகுதி கிடைக்குது.
ம்
கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சிக்கு முப்பத்தி ஐந்து, தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சிக்கு பத்தொன்பது, கிருஷ்கா லோக் கட்சி பதினைந்து, பொதுவுடைமை கட்சி பதிமூன்று, காமன்வெல்த் கட்சி ஆறு, சென்னை மாநில முஸ்லீம் லீக், அது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் முன்னாடி சென்னை மாநில முஸ்லீம் லீக் வந்து ஐந்து தொகுதிகளை வெற்றி பெறாங்க.
ம் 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 முன்னாடி. ஆ,
ஃபார்வர்ட் பிளாக் மார்க்சிஸ்ட் குழு மூன்று இடங்கள்ல வெற்றி பெறாங்க. தாழ்த்தப்பட்டோர் கூட்டமைப்பு இரண்டு தொகுதியை வெற்றி வெற்றி பெறாங்க. நீதி கட்சி ஒரு இடத்துல வெற்றி பெறாங்க.
அப்ப பார்த்தா நம்ம இந்த முதல் தேர்தலிலேயே, சென்னை மாகாணத்தில் நடந்த முதல் தேர்தலிலேயே யாருக்கும் பெரும்பான்மையே கிடையாது.
கிடைக்கல கிடைக்கல.
காங்கிரஸ் கொஞ்சம் அதிகமா வாங்கியிருக்காங்க, தனிப்பட்ட முறையில் அதிகமா வாங்கி அப்ப யார் சார் ஆட்சி அமைச்சது?
வாங்கியிருக்காங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட். அப்ப சுயேட்சைகள் வந்து அறுபத்தி ரெண்டு பேர் வெற்றி பெறாங்க.
தனியாக ஜெயிச்சிருக்காங்க.
கட்சி சாரா வேட்பாளர்கள் அறுபத்தி ரெண்டு பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அப்ப இந்த நூத்தி எண்பத்தி எட்டை பெறவில்லை என்று சொன்னோடனே யாரை வந்து முதல்வராக தேர்வு செய்வது அப்படிங்கும்போது ராஜகோபாலாச்சாரியாரை முதல்வராக நியமனம் செய்றாங்க.
அவர் போட்டி போட்டாரு சார்?
அந்த தேர்தலில் போட்டி போடல அவரு.
போட்டி போடாம சிஎம் ஆயிட்டாரு சார்.
ஆமா, சிஎம் ஆயிட்டாரு.
பாருங்க சார், அவங்க முத முத ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க தான் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா சிஎம் அப்ப இல்ல, அது வந்து ஒரு குறுக்கு வழியே வந்தாருன்னு சொல்ல முடியாது.
சார். அப்பவே அப்படிதான். ஆ சார்.
அது என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவைன்னு சொல்றோம்ல, அது மாதிரி சட்டமன்ற மேலவைன்னு ஒண்ணு இருந்துச்சு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்ப ஒருத்தர் வந்து முதலமைச்சராகணும் நியமனம் தான், இல்ல மக்கள் இல்ல, அங்க அங்க வந்து பல பல அதாவது ஆசிரியர்களா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
சார், அதுவும் நியமன பதவி தானே சார்? அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
அப்படி பிரிவுகள்லாம் இருக்குது.
அதான் சார், இப்ப இந்த நிர்மலா சீதாராமன் வந்து தேர்தலில் போட்டி போடாம மந்திரி ஆகிற மாதிரி தானே சார் அது?
ஆமா, ஆமா ஆமா, மக்களால தேர்வு செய்ய
அப்படிதான் சார் எடுத்துக்க முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நீங்க சிஎம் ஆக முடியும்.
ஆமா, சிஎம்
மேல் சபை உறுப்பினருங்கிற பேர்ல நீங்க சிஎம் ஆயிட்டீங்க.
ஆமா, ஆகுறாங்க.
சரிங்க சார்.
அப்ப என்ன பண்றாங்க, இவர் வந்து முதலமைச்சர்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த அறுபத்தி ஐந்து பேர் இருக்காங்க இல்லையா, அந்த சுயேட்சைகள், இவங்க அப்புறம் உழை இந்த உழைப்பாளர் கட்சி, இவங்களுடைய ஆதரவெல்லாம் சேர்த்து ஏறத்தாழ இருநூறு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவை ராஜகோபாலாச்சாரியார் பெறுகிறார்.
சரிங்க. ஓ சரிங்க சார்.
ஆளெல்லாம் சேர்த்துறாரு. சேர்த்ததுக்கு முன்னாடி அவர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்று இல்ல இல்ல, இடையில அவருக்கு பதவி போயிருது.
அஞ்சு வருஷம் அவர் தான் சிஎம் சார்? முதல்
இதுல இதுல ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னன்னு சொன்னா, ராஜகோபாலாச்சாரியார் வந்து முதலமைச்சராக ஆளுநர் வந்து நியமனம் செய்யறாரு. எப்படி நியமனம் செய்யறாருன்னா, அவரை வந்து மேல் சபையினுடைய உறுப்பினராக நியமனம் செய்து அதுக்கு பின்னாடி அவர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்க வைக்கிறார்.
எல்லாமே செட்டிங் தான்.
ஆமா. இதை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தலைவர், மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில உறுப்பினர் அந்த பி ராமமூர்த்தி, அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு.
சரிங்க சார்.
என்னன்னா, இந்த முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற ராஜகோபாலாச்சாரியார் தேர்வு செய்யப்பட்டது செல்லாது. ஏன்னு சொன்னா, ஆளுநர் இவர் வந்து நியமிச்சிருக்கிறார், மேலவை உறுப்பினர் நியமிச்சிருக்கிறாரு. ஆளுநர் வந்து தனிப்பட்ட முறையில வந்து ஒருவரை வந்து சட்டமன்ற மேலவைக்கு உறுப்பினர் நியமிக்க முடியாது. அமைச்சரவை இருந்து அந்த அமைச்சருடைய பரிந்துரையை பெற்று வேண்டுமானால் ஒருத்தர் வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினராக மாற்றலாமே தவிர, இப்ப இவராகவே தன்னிச்சையாக செயல்பட்டு இவர் வந்து நியமிச்சு இவர் வந்து முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காரு, இது செல்லத்தக்கது அல்ல என்று அறிவிக்க வேண்டும்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் தான்
ஆனா இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பி வி ராஜமன்னார் மற்றும் நீதிபதி வெங்கட்ராம ஐயர் இவங்க என்ன பண்றாங்க, அப்பவே வந்து இதெல்லாம் வந்து கவர்னர் பிரச்சனை எல்லாம் அங்க தலையிட மாட்டோம். கவர்னர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவர் எடுக்கிற முடிவு அவ்வளவுதான்.
எங்கேயுமே அவருடைய முடிவு முடிவெல்லாம் எதிர்த்து கோர்ட்ல எல்லாம் எந்த தீர்ப்பும் சொல்ல முடியாது.
அப்போ என்ன அப்படியா சார்?
அப்பவே ஆமா
இல்ல அது அது ஒரு பெரிய, அதாவது என்ன சொல்றது சார், ஒரு நீதி நீதிபதி தன்னோட நிலையிலிருந்து மாறி இருக்காங்கன்னு தானே சார் அர்த்தம் அது.
ஆமா இல்ல கவர்னருக்கு வந்து
ம் ம். எது நியாயங்கிறது தானே சார் சொல்லணும் அவங்க. இப்போ கவர்னர் வந்து அவ்வளோ பெரிய பெரிய பதவியா சார் அது?
அவ்வளவு பெரிய பதவி இல்லை.
ஆ.
ஆனால் அவரை எதிர்த்து நீங்க வந்து அவர் எடுக்கக்கூடிய முடிவை எதிர்த்து நீங்க வந்து இன்றைக்கும் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க முடியாதுன்னு தானே இருக்குது.
ம். ஓஹோ, சரிங்க சார், சரிங்க சார். ஓ, அந்த அந்த லீகல் பாயிண்ட்டை வச்சு அவங்க சொல்லிட்டாரு.
அப்பதான் இது சொல்லிடுறாங்க.
ஆ, சரிங்க சார்.
இந்த இது மாதிரி ஆளுநர் பிரச்சனையில வந்து தலையிடாத போக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்ததுதான் இன்னைக்கு இருக்கிற ஆளுநர்லாம் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது ஒரு காரணம்னு சொல்லி ஒரு வரலாற்று குறிப்பும் இதுல இருக்குது.
ம். இருக்கு இருக்கு. ஆமா, அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே.
ஆமா சார், ஆமா.
முதல் தேர்தலே இப்படிதான் இருக்குன்னா அப்புறம் என்ன பண்றது சார் அப்புறம்?
அப்புறம் அவர் வந்து ராஜகோபாலாச்சாரியாருக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதுனால தொடர்ந்து அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்படி இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு கல்வித்துறையில ஒரு புரட்சியை ஏற்படுத்துறது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு.
ம். ம்.
அது என்னன்னு சொன்னா kulakalvi thittam என்ற ஒன்றை அறிவிக்கிறாரு.
ம். ம்.
அந்த kulakalvi thittam அப்படின்னா என்னன்னு சொன்னா, மாணவர்கள் வந்து காலையில பள்ளிக்கு வருவாங்க, மதியம் வீட்டுக்கு போவாங்க.
ம்.
மதியம் பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டியதில்லை, ஆஃப் டே ஸ்கூல் தான், வீட்டிலே இருந்துக்கலாம்.
ஆஃப் டே ஸ்கூல் தான். ம். ம்.
வீட்டிலே இருந்து கொண்டு தங்களுடைய சாதி சார்ந்த குலத்தொழில்களை அவங்க வந்து கத்துக்க கற்றுக்கொள்ளணும்.
ம். ம்.
இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா முடி வெட்டக்கூடிய ஒரு முடிதிருத்தும் சமூகத்தை சேர்ந்த ஒருவருடைய ஒரு பையன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறாருன்னா அவர் மதியத்துக்கு மேல வந்து அப்பா செய்யக்கூடிய அந்த முடிதிருத்தும் பணியை செய்யணும்.
அப்பா கடையில போய் அப்பா கடையில போய் உதவியா இருக்கணும்.
ஆமா, பானை வணைகிறாருன்னா பானை வணையணும்.
ஆ. ம்.
அதே மாதிரி துணி வெளுக்கிறாருன்னா அங்க போய் துணி வெளுக்கணும்.
சரிங்க சார்.
இப்ப பிராமணர்கள் வந்து வேதம் ஓதுறாங்கன்னா அந்த பையன் வேதம் ஓதிக்கிட்டு இருப்பான்.
ம்.
இதுதான் அந்த குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிற பேரு.
ம்.
இது வந்து சனாதனத்தை ஆதரிக்குது, வர்ணாசிரம தர்மத்தை இது வந்து கடைபிடிக்க சொல்லுதுன்னு சொல்லி தந்தை பெரியார் தன்னுடைய மிக நெருங்கிய நண்பர் ராஜகோபாலாச்சாரியார் அவருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை தொடங்குகிறார்.
ம். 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 சரிங்க சார்.
மக்களை திரட்டுகிறார்.
ம்.
தாழ்த்தப்பட்ட அன்றைக்கு இருந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவருக்கு எதிராக கடுமையான ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார்.
ம். ம்.
அப்புறம் போராட்டத்தை தாங்க முடியாம என்ன பண்றாரு, ஒரு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய பதவியிலிருந்து அவர் விலகி விடுகிறார்.
ம். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துல ரெண்டு வருஷத்துலயே.
ஆமா, ரெண்டு வருஷத்துல விலகிறாரு.
சரிங்க சார். அப்புறம் சார்?
அந்த குலக்கல்வி திட்டத்தின் மூலமாக என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு வேளை என்ன நடந்துச்சுன்னா நாலாயிரம் ஓராசிரியர் பள்ளிகளை வந்து நீக்கிட்டாரு. ஓராசிரியர் பள்ளினா என்ன, ஒன்னாவதுல இருந்து ஐந்து வகுப்புகள் இருக்கும்.
ம்.
ஒன்னாவது இருக்கும், ரெண்டாவது இருக்கும், மூணாவது இருக்கும், நாலாவது இருக்கும், அஞ்சாவது இருக்கும்.
ம்.
இந்த ஐந்து வகுப்புகளுக்கும் ஆசிரியர் ஒருத்தர் தான் இருப்பாங்க. மாணவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க.
இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டு தான் இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றாரு சார் அவரு.
ஆமா, இந்த குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்ததுனால நாலாயிரம் பள்ளிகளை இவர் மூடிட்டாரு.
ஓ, க்ளோஸ் பண்ண. சரிங்க சார், சரிங்க சார்.
இது பெரியாருக்கு வந்து ஒரு கடுமையான கோபத்தை ஏற்படுத்த மக்கள் ஆதரவோடு போராட்டத்தினுடைய விளைவாக அவர் வந்து ஆட்சியிலிருந்து விலகி விடுகிறார். ஏப்ரல் பதிமூணாம் தேதி காமராஜர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கிறார்.
சார், அப்பா அவர் வந்து காமராஜர் தேர்தலில் போட்டிட்டாரா சார் அவரு?
போட்டி இல்லை, போட்டி போடல, அவசியமாட்டார்.
இப்போ அவரும் போட்டி போடலையா சார்? போட்டி போடாம தான் சிஎம் ஆயிட்டாரா சார்?
அப்புறம் வந்து ஆறு மாதத்துக்குள்ளார அவர் வந்து சட்டமன்ற மேலவையிலையோ அல்லது மக்களவையிலோ அவர் தேர்வு செய்யப்படணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த விதியின்படி அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
ம். ம். சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அவர் குடியாத்தம் சட்டமன்ற தேர்தலில் நின்று அவர் வந்து வெற்றி பெறுறார்.
ம்.
ஆறு மாதத்துக்குள்ளார அது வந்துருது.
ம் ம். ம் ஜெயலலிதா மாதிரி தான். அப்போ இதெல்லாம் முன்னுதாரணம்.
ஆமா ஆமா ஆமா.
ஜெயலலிதா பண்ணாங்கன்னா இதெல்லாம் காரணம் தான், இது மாதிரி இதெல்லாம் பார்த்து தான். சரிங்க சார், சரிங்க சார்.
அப்புறம் அந்த காமராஜர் பொறுப்புக்கு வந்துடுறாரு.
ம்.
காமராஜர் பொறுப்புக்கு வந்தோன்னே தந்தை பெரியாருடைய ஆலோசனையின்படி அவர் என்ன பண்றாரு, மூடப்பட்ட நாலாயிரம் பள்ளிகளையும் திறக்கிறாரு.
ம்.
ஓராசிரியர் பள்ளிகள் திறக்கிறாரு.
ஓ.
அவர் பெரியார் சொல்றாரு, இந்த ஊர்ல இல்லப்பா, அந்த ஊர்ல இல்லப்பா, அங்கெல்லாம் தொடங்குப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல மேலும் இரண்டாயிரம் பள்ளிகள் திறக்கப்படுது.
ம். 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 ஏன்னா பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க சொல்றதை கேட்கறதுக்காக கேட்டு திருப்பி நாலாயிரம் ப்ளஸ் ரெண்டு ஆறாயிரம்.
ஆமா, ஆறாயிரம் பள்ளிகளை திறக்கிறாரு.
சரிங்க சார்.
ஆறாயிரம் பள்ளிகளை திறந்த உடனே தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட வந்து காமராஜருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு ஏற்படுது.
ம். ம்.
ஆனா அவர் கல்வி கண்ணை திறப்பதற்கு பெரிய பெரியார் தான் பின்னாடி இருந்தாருங்கிற ஒரு வரலாற்று உண்மையும் இருக்குது.
ம் ம். இருக்கு இருக்கு இருக்கு. ஆ சரிங்க சார், சரி.
ஆஹ் இப்படியாக வந்து காமராஜர் உள்ளுக்குள்ளார வர்றாரு.
சரிங்க சார்.
அப்படி வந்ததுக்கு முன்னாடி அவர் வந்து காமராஜர் வந்து தன்னுடைய முதல் பொறுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் அந்த ஆட்சி காலத்தினுடைய கடைசி வரை, இறுதி வரை அவர் இருக்கார்.
அவர் கடைசி வரைக்கும் இருந்தாரா சார்? ஆ. ஓ. இப்போ ரெண்டு வருஷம் அவர் சிஎம்மா இருந்துட்டார் அவர்.
ஆமா
அப்போ காமராஜரோட ஃபர்ஸ்ட் வந்து தேர்தலில் போட்டியிடாம சிஎம் ஆகி அப்புறம் தேர்தலில் போட்டிடுறாரு.
ஆமா, தேர்தலில் போட்டிட்டு
போட்டிட்டு ரெண்டு வருஷம் சிஎம் இருக்கிறார். சரிங்க சரிங்க சார், சரிங்க சரி சரிங்க சார்.
இருக்கிறாரு. இப்படிதான் இந்த முதல் தேர்தல் வந்து நடைபெற்றது.
ம்.
அந்த முதல் தேர்தலில் வெற்றி பெற்ற ராஜகோபாலாச்சாரியார் இடையிலே பதவி இழக்கிறாரு.
ம். ம் சார், முதல் தேர்தல் வெற்றி பெற்றதெல்லாம் கிடையாது சார். அவர் நியமிக்கப்பட்டவர் தானே சார்.
நியமிக்கப்பட்டவர்.
நியமிக்கப்பட்டவர் தான்.
ஆமா, முதலமைச்சராக நியமிக்கப்பட்டு நடுவுல அவர் வந்து பதவி இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு.
சரிங்க சார், சரிங்க. ம். ம்.
பதவி இழந்ததுக்கு முன்னாடி காமராஜர் அந்த பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்புறம் ராஜாஜி அமல்படுத்திய kulakalvi thittam ரத்து செய்யப்படுகிறது.
ம்.
மூடப்பட்ட ஓராசிரியர் பள்ளிகள் திறக்கப்படுது.
திறக்கப்படுகிறது.
ஆஹ் மேலும் இரண்டாயிரம் பள்ளிகள் வந்து கூடுதலாக சேர்க்கப்படுது. இந்த பின்னணியில தந்தை பெரியாருடைய பணிகள் இருந்தது என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் வரலாறு.
ம். எவ்வளோ அமைச்சர்கள் இருந்தாங்க சார் அப்போ அந்த அந்த காமராஜர்?
ஏறத்தாழ ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட
ஓஹோ. இப்போ அந்த அந்த எல்லா மாகாணத்துக்கும் சேர்த்து அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமா, எல்லா மாநிலத்துக்கும். ஆமா, ஆந்திராவில இருந்து முதலமைச்சர் அமைச்சர்கள் இருந்தாங்க, கேரளாவில இருந்து அமைச்சர் இருந்தாங்க, அதே போல கர்நாடகத்தினுடைய அந்த பகுதியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாமே இருந்தாங்க.
ம். ம். ம்.
இருந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த சட்டமன்றம் தன்னுடைய காலத்தை நிறைவு செய்கிறது.
சரிங்க சார். ம். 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 ம்.
அது வரைக்கும் கா காமராஜர் பொறுப்பேற்ற காமராஜர் நீடிக்கிறார் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் வரலாறாக நமக்கு சொல்லுது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். அடுத்த இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம அடுத்த தேர்தலை பற்றி நம்ம பேசுவோம் சார்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
National Import Aluminium Modular Kitchen. Make your kitchen your way. உங்கள் வீட்டிற்கே வந்து அளவுகள் எடுத்து சிறந்த முறையில் கிச்சன்களை வடிவமைத்து தருகிறது National Import Aluminium Modular Kitchen.